அறந்தாங்கி அண்ணா சிலை பேராவூரணி சாலையை அகலப்படுத்தி விரிவாக்கம் செய்திட கோரிக்கை எழுந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய நகரங்களில் ஒன்றாக அறந்தாங்கி நகரம் திகழ்கின்றது. அறந்தாங்கி அண்ணா சிலையிலிருந்து தொடங்குகின்ற சாலை பேராவூரணி நோக்கி நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த சாலையில்தான் அறந்தாங்கியில் சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம் மற்றும் புகழ்பெற்ற வார சந்தையானது இயங்கி வருகிறது. இதனால் அறந்தாங்கி பேருந்து நிலையம் மற்றும் வார சந்தைக்கு வருகின்ற பொதுமக்கள் பெருமளவில் இச்சாலையை நாள்தோறும் பயன்படுத்தி வருவதால் மிகுந்த போக்குவரத்து நெரிசலுக்கு ஆளாகியுள்ளனர். மேலும் பரபரப்பு மிகுந்த இந்த சாலை ஓரங்களில் இரு பகுதிகளிலும் அதிகளவில் சாலையோர வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருவதால் போக்குவரத்திற்கு மிகுந்த சிரமமான சூழ்நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இத்தகைய நெரிசல் காரணமாக கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று சாலையின் மைய பகுதியில் சென்டர் மீடியன் அமைக்கப்பட்டு பின்னாளில் அவை எந்த காரணமும் இல்லாமல் சாலையின் நடுவில் இருந்து நீக்கப்பட்டது. ஆகையால் மேலும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாகியுள்ளது. எனவே பெருவணிகர்களும் சிறு வியாபாரிகளும் பாதிக்கப்படாத வகையில் சாலையின் இரு புறங்களிலும் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு அண்ணா சிலையில் இருந்து தொடங்குகின்ற இந்த நீண்ட சாலையினை அகலப்படுத்தி சாலையின் இரு புறங்களிலும் வடிகால் வசதி ஏற்படுத்தி மேலும் சாலையின் நடுவே மீண்டும் நிலையான சென்டர் மீடியன் அமைத்து இச்சாலையை அகலப்படுத்தி விரிவாக்கம் செய்து தர வேண்டும் என பொதுமக்களும் வர்த்தகர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அருகாமையில் ஒரு மிக பிரம்மாண்டமான சாலையாக இதை நினைக்க வேண்டிய நேரத்தில் இது பூராமே மேடு பள்ளமாக பள்ளங்குழியுமாக கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடமாக இங்கே இருக்குது. இதில் பயணிக்கிறவங்களுக்கு வந்து மிக சிரமமாகவும் உள்ளது. இதை வந்து அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த சாலையை செப்பினிட வேண்டும். அதே வேளையில் இந்த பகுதியில் ஆக்கிரமிப்புகளை புறம் அகற்றுவதற்கான ஒரு முன் உதாரணமாக இந்த அரசு இந்த விஷயத்தை கையில் எடுக்கணும். அதே நேரம் ரோடு, நல்ல ரோடு வேணும். மேலும் இந்த பேராவூரணி சாலையில் பெரிய சந்தையும் வாரச்சந்தை இங்கே இருக்குது. அதே நேரத்தில் இந்த ரோடை வந்து மிக பிரம்மாண்டமாக அகலப்படுத்த வேண்டும். இதற்கான ட்ரைனேஜ் இரண்டு வழியிலும், அதாவது ரைட்லேயும் சரி லெஃப்ட்லேயும் சரி 2 ட்ரைனேஜ் போட்டு அதற்கு மேலே மக்கள் நடந்து செல்வதற்கான நடைபாதையை அமைக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. இதை அவசியமாக கவனத்தில் கொண்டு அதே நேரத்தில் இந்த ரோட்டில் நடுவில் வந்து முன்னாடி வந்து பேரிகார்டு போட்டிருந்தாங்க. இப்போ அதை ஏன் எடுத்தாங்கன்றது தெரியலை. அதை மீண்டும் அதை அமைக்கணும். அதை அமைச்சு இருவழி பாதையாக, ஒரே பாதையாக இல்லாமல் இருவழி பாதையாக இதை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட நாள் ஆசை. அறந்தாங்கி மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துடைய நகர செயலாளர் பால்ராஜ்.
வணக்கம். இது அறந்தாங்கி பேராவூரணி சாலை. பேருந்து நிலையத்துக்கு வெளியில் வந்தால் பேராவூரணி சாலையில் தான் வரணும். அண்ணா சிலையிலேருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு இருக்குது இந்த சாலை. இந்த சாலையில் வந்து போக்குவரத்து அதிக நெரிசலாக இருக்கும். இங்கே ஏற்கனவே மக்களின் கோரிக்கை ஏற்று சென்டர் மீடியம் போட்டிருந்தாங்க. அதை வந்து ஒரு மாதம் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க எந்த அறிவிப்புமின்றி. அதனால் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கிறதுக்காக இந்த சாலையில் நீண்ட அகலமான சாலை இது. இந்த சாலையில் சென்டர் மீடியன் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தா போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம். மக்கள் போக்குவரத்துக்கு பயன்பாட்டுக்கு சிறந்த செயல்பாடாக இருக்கும். இந்த கோரிக்கையை மக்கள் சார்பாக மக்கள் இந்த கோரிக்கையை ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த சாலையில் ஏற்கனவே 2 பஸ் சாதாரணமாக போய் விலகி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் வர்றதே ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆக்கிரமிப்புகள் அதிகமாகிடுச்சு இந்த சாலையில். அதனால் அரசு நிர்வாகம் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக சென்டர் மீடியம் ஏற்பாடு செய்து கொடுத்து போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க பேர்?
சேகர்.